பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு உபன்யாசத்திலே நாம பார்க்க போற தலைப்பு ஆழம் 10 அர்ஜுனன் 10. இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு இல்லையா உங்களுக்கெல்லாம்? இந்த ஆழம் 10 அர்ஜுனன் 10ன்னு ஒரு படத்திலே இந்த ஒரு வசனம் வரும். ஒரு நடிகர் இதை சொல்லுவார். அதாவது மழை இடி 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 இடிக்கும்போது இந்த ஆழம் 10 அர்ஜுனன் 10 அப்படின்னு சொன்னால் பயம் இருக்காது அப்படின்னு சொல்லுவார். ஒரு குழந்தைகள், அந்த வீட்டில் இருக்கிற ஒரு 4-5 குழந்தைகள்லாம் வந்து என்ன காரணம்னு கேட்பாங்க. அதுக்கு அவர் சொல்வார், எனக்கு தெரியாது, எல்லாரும் சொல்லுவாங்க, அதுதான் நானும் சொல்கிறேன் அப்படின்னு. அவருக்கு எல்லாமே தெரியும். அவர் வந்து நிறைய புஸ்தகங்களை படிக்கக்கூடியவர். இந்த சினிமாவுக்காக அந்த ஒரு வசனத்தை அவர் சொல்கிறார். அவருக்கு எல்லா விஷயங்களும் தெரிஞ்சவர் தான் அவர். அது என்ன ஆழம் 10 அர்ஜுனன் 10 அப்படின்னா, ஆழம் 10, அதாவது ஒரு எழுத்துக்கள் வந்து அப்படியே மருவி வருது. இந்த ஆழம் 10ன்றது யாரை சொல்றார்கள் அப்படின்னா ஆழ்வார்களை சொல்றார். ஆழ்வார்கள் சொன்ன 10 அப்படின்றது தான் ஆழ்வார்கள் 10 ஆழ்வார்கள் 10ன்னு சொல்லி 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 அது ஆழம் 10 மாறிடுது, வேற எதுவும் கிடையாது. அது என்ன ஆழ்வார்கள் என்ன 10 சொன்னா அப்படின்னா எல்லோருக்கும் தெரியும். பகல் 10 ரா 10 இல்லையா? இது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் இதில் வந்து இந்த வார்த்தைகள் பிரயோகம் பண்ணுவா நிறைய பேர். இப்போது நீங்கள் ஒரு கோயிலுக்கு போனேன் அப்படின்னா, அது குறிப்பிட்ட இந்த ஒரு காலத்தில் போனேன்னா அங்கே வந்து இப்போ பகல் 10 நடக்கிறது, இப்போ ரா 10 நடக்கிறது அப்படின்னு சொல்லுவாள். ஆழ்வார்களாலே சொல்லப்பட்ட தனியன்கள் பாசுரங்கள் அதெல்லாமே அந்த நேரத்திலே சாதிச்சு பாராயணம் பண்ணிட்டு இருப்பாளாம். அப்படிப்பட்ட ஒரு விசேஷமான 10 10 நாட்கள். அந்த 10 நாட்கள் என்ன? அதுதான் ஆழம் 10. அதாவது என்னென்ன அப்படின்னா, இங்கே பகல் பத்து அதுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா திருமொழி திருநாள்னு பேர். திருமொழி திருநாள் அப்படின்னு அதுக்கு பேர். அதாவது மார்கழி மாதம், தனுர் மாதம் இருக்கு இல்லையா, தனுர் மாதம் மார்கழி மாசத்துல வளர்பிறை பிரதமையிலிருந்து தசமி திதி வரையும் அந்த 10 நாட்கள் இருக்கு பாருங்க. அப்போ அங்கே அந்த கோவிலில் இருக்கிற பெருமாள் உற்சவ மூர்த்தி இருக்காரே, அந்த உற்சவ மூர்த்திக்கு அலங்காரமெல்லாம் மிக மிக ரொம்ப அற்புதமாக பண்ணி அங்கே நிறைய வாகனங்கள்ல எழுந்தருளை பண்ணுவாளாம். சேவைகள்லாம் எல்லா சேவைகளும் உண்டு. அப்போ என்ன பண்ணுவாளாம், அங்கே பெருமாளுக்கு அலங்காரம் பண்ணி விதவிதமான வாகனத்திலே முதல் 1000 திருப்பல்லாண்டு, முதல் 1000 திருப்பல்லாண்டு சாதிப்பார். கண்ணினும் சிறுத்தாம்பு அப்படின்னு ஒன்று இருக்கு, அதை சாதிப்பார். திருமொழி சாதிப்பார். திருக்குறுந்தாண்டகம் அப்படின்ற பாசுரங்களை எல்லாம் சாதிச்சுட்டு வருவார். திருநெடுந்தாண்டகம் அப்படின்னு ஒன்று இருக்கு, அதெல்லாம் சாதிச்சுட்டு வருவார். எல்லாமே ஆழ்வார்களாலே மங்களாசாசனம் பண்ணது தான் இதெல்லாமே. இதெல்லாம் மொத்தம் சேர்த்து 2000 திருப்பல்லாண்டு அப்போ நடக்குமாம் இந்த 10 நாட்கள்லையுமே. அதுக்கு அடுத்தது ராப்பத்துன்றது வருது. அந்த ராப்பத்து எப்போ வருது அப்படின்னா இதுக்கு திருவாய்மொழி அப்படின்னு பேர். திருநாள், திருவாய்மொழி திருநாள் அப்படின்னு பேர். தசமிக்கு மத்தா நாள் வளர்பிறை ஏகாதசியிலிருந்து தேய்பிறை பஞ்சமி வரையும் ஒரு 10 நாள். இந்த 10 நாள் அதற்கு ராப்பத்து அப்படின்னு சொல்லுவா. திருவாய்மொழி இந்த மாதிரி மொத்தம் ஒரு 1000 பாசுரங்கள்லாம் சாதிச்சுட்டு வருவா. அவ்வளோ அற்புதமாக இருக்கும் பெருமாள் சேவையை பார்க்கறதுக்கு. அதனால தான் பாருங்கோ, வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறக்கிறா பாருங்கோ. அப்போ அந்த பீரியட்லாம் பார்த்தீங்கன்னா வழக்கத்தை விட பெருமாள் கோவிலுக்கு நிறைய பேர் போகிற காரணம் என்ன, இதெல்லாம் நீங்கள் அந்த எப்போ போய் கேட்கணும். ஏன்னா இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கோம், அடுத்தது தனுர் மாதம் வரப்போகிறது. அப்போது இதை நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி நாங்கள் போய் பார்க்கும்போது அங்கே இருக்கிற இதெல்லாம் கேட்கணும், பாசுரங்கள் எல்லாம் கேட்கணும். நம்மால் சொல்ல முடியறதோ இல்லையோ, கற்றலின் கேட்டலே நன்றுன்னு சொல்லியிருக்கா பெரியவாளாம். அதனால கேட்கறது நம்ம அவ்வளோ அற்புதமாக கேட்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுதான் ஆழ்வார்களாலே சொல்லப்பட்ட 10, அதுதான் ஆழம் 10. சரி, அது என்ன அர்ஜுனன் 10 அப்படின்னா எல்லாருக்குமே என்ன தெரியும், அர்ஜுனன் அப்படின்றவர் அந்த பஞ்சபாண்டவர்கள்ல ஒருத்தர். கரெக்டா? பகவத்கீதையே பெருமாள் கொடுக்க சொல்றார். யார்? கண்ணன் சொல்றார். யாருக்கு சொல்றார்? அர்ஜுனனுக்கு சொல்றார். எப்படி சொல்றார்? பார்த்தனுக்கு சாரதியாக இருந்துண்டு உபதேசம் பண்றார். அதுதான் பகவத்கீதை. இந்த பகவத்கீதை அப்படின்றது எல்லாருக்குமே பொது, எல்லா இனத்தவருக்கும் பொது. ஒரு சில பேர் என்ன நினைச்சுட்டு இருக்கா, இது ஒரு குறிப்பிட்ட வர்ணத்தாருக்கு மட்டும்தான் அது அப்படின்னு நிறைய யூடியூப்லாம் சொல்லிட்டு இருக்கா. அதெல்லாம் வேண்டாம், இந்த சர்ச்சையெல்லாம் வேண்டாம். நாம எல்லாருக்குமே பொது, எல்லாருக்குமே தானே தலையிலேருந்து கால் வரையும் அவயங்கள் எல்லாருக்குமே இருக்கிற இடத்துல தான் இருக்கு. ஒருத்தருக்கு கண்ணு மேலே இருக்குன்னா அவளுக்கு சைடில் வருதா, பாதத்துக்கிட்ட போய் கண்ணு போய் நிற்கிறதா? எல்லாருக்குமே கண் இருக்க வேண்டிய இடத்துல கண், கால் இருக்க வேண்டிய இடத்துல கால். மனுஷனா பிறந்தவாளுக்கு அத்தனை பேருக்கும் இப்படிதான் அவயங்கள்லாம். அதனால இதில் ஒரு பிற்போக்கு எண்ணங்களை மறைச்சிட்டு இது ஒரு குறிப்பிட்ட வர்ணத்தாருக்கு தான் அப்படின்னு சொல்லாம நினைக்காம எல்லாருக்குமே உண்டு. பகவான் கடவுள் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். எதனாலே கடவுள் ஒருத்தர் இருக்கார்? உள்கடை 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 இல்லையா? அதான் நம்ம அப்படியே பாரு. சரி, இப்போ தலைப்புக்கு வருவோம். அர்ஜுனன் 10 அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த அர்ஜுனன் பஞ்சபாண்டவர்களே ஒருத்தர். அவருக்கு பேர் அர்ஜுனன், அவ்வளோதான் இருக்கும். உங்களுக்கு உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்டால் நீங்கள் ஒரு பேரை தான் சொல்வேன். ஆனால் இந்த அர்ஜுனனுக்கு 10 பேர்கள் இருக்கு. அந்த 10 பேரையும் நாம் இப்போ உங்களால் சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம் முழுக்க சொல்றதுக்கு அவகாசம் இல்லைன்னா, பார்வதி பரமேஸ்வரர்கிட்ட கேட்டாலாம், இந்த லோகத்திலே நிறைய பேருக்கு பீஷ்மாச்சாரியார் அருளிய இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் பண்றதுக்கு நிறைய பேருக்கு நேரம் இல்லை. எல்லாரும் காலில் சக்கரத்தை கட்டிட்டு ஓடுறா, அவளுக்கு நேரமே இல்லை. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவளுக்கும் ஒரு புண்ணியம் கிடைக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்வதி பரமேஸ்வரர்கிட்ட கேட்கிறாராம். அதுக்கு பரமேஸ்வரர் சொல்றார், ஈஸ்வரோவாச்ச ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. இந்த ராமான்னு சொல்லக்கூடிய இந்த அக்ஷரம் இருக்கு பாருங்க, இந்த அக்ஷரத்தை யார் ஒருத்தர் 3 தடவை சொன்னா போறோம், 3 தடவை சொன்னா போனோம். ஒருத்தர் சொல்லியிருக்காரு இல்லையா, அதே மாதிரி படத்துல நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி, அதே மாதிரி இங்க இந்த 3 தடவை ராமான்னு சொன்னாலே போரும், அது சகஸ்ரநாமம் சொன்னதுக்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்லி பரமேஸ்வரர் பார்வதிக்கு சொல்லியிருக்கார். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இந்த அர்ஜுனனுக்கு மொத்தம் 10 பேர் இருக்கான். என்னென்ன பேர் தெரிஞ்சுக்கலாமா? முதலாவதாக அவருக்கு பெயர் தனஞ்சயன்னு பெயர். அதாவது எதிரி நாட்டில் கூட சண்டைகள் போட்டு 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 அங்கேருந்து சேகரம் பண்ண தனங்கள் எல்லாம் ஜெயிச்சுண்டு அவர் வச்சுண்டவர் அப்படின்றதுனாலே அவருக்கு தனஞ்சயன் அப்படின்னு ஒரு பெயர். ரெண்டாவது பேர்னா விஜயன் அப்படின்னு அவருக்கு ஒரு பெயர். விஜயன் என்ன பெயர் அப்படின்னா, நான் எதிரிகளை வீழ்த்தாம அந்த போர்க்களத்தை விட்டு நான் திரும்பி வரமாட்டேன், நான் கண்டிப்பா போன விஷயத்தை முடிச்சுட்டு தான் வருவேன். சில பேருக்கு பாருங்க, நான் இன்னைக்கு இந்த வேலையை முடிச்சுட்டு தான் சாப்பிடுவேன், அந்த ஒரு வைராக்கியம் வச்சுட்டு இருக்கா பாருங்க. அந்த வைராக்கியம் வச்சுட்டு இருக்கிறத ரொம்ப வசதி. அது கடமையே கர்மமே கண்ணாயினார்னு சொல்லுவார். அதனால இந்த மாதிரி செயல்களை செய்தனாலே அவருக்கு விஜயன் அப்படின்னு பேர். ரெண்டு பேரை பார்த்துட்டோமா? மூணாவது பேர் சுவேத வாகனன். சுவேத வாகனன் அப்படின்னு பேர். சுவேத வாகனன்னா என்னன்னா, சுவேதம், சுவேதம்னா குதிரை. அவருடைய அந்த ரதம் இருக்கு பாருங்க, தேர். அந்த தேர்ல தங்கத்தாலே பூட்டுன ஒரு வெள்ள வர்ண குதிரை, அந்த குதிரையை வச்சுண்டவர் அவர் ஒருத்தர் தான். அதனால தான் அவருக்கு பேர் சுவேத வாகனன் அப்படின்னு பேர். பல்குணன்னு பேர். நாலாவது பேர் என்ன அப்படின்னா பல்குணன் அப்படின்னு பேர். நீங்க தமிழ் மாசத்திலே ஒரு மாசத்துல பிறந்திருக்கேன்னு வச்சுக்கோங்க. சித்திரையோ வைகாசியோ ஆனியோ ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி தை மாசி பங்குனி இப்படின்னு இருக்கிற 12 மாசத்துல ஏதோ ஒரு மாசத்துல நீங்க பிறந்திருக்கேள் அப்படின்னா, நீங்க உங்க பேர் அந்த மாசத்தோட லிங்க் உங்களுக்கு இருக்காது. இப்ப சொல்றா பாருங்க, ஆதார் கார்டோட பேன் கார்டை லிங்க் பண்ணுங்கோ, அந்த கார்டோட இந்த கார்டை லிங்க் பண்ணுங்கோ அப்படின்னு. அந்த மாதிரி லிங்கிங் சிஸ்டத்தை எப்போ ஆரம்பிச்சார் முதல்ல அப்படின்னா, யார் ஆரம்பிச்சார் அப்படின்னா சொல்லுங்க பார்க்கலாம், யார் பண்ணான்னு? அங்க இருக்க பொதுமக்கள், அங்க இருக்கிற அவருடைய பெற்றோர்கள், இவாளாம் தான் பண்ணான். அப்பவே இத மாதிரி லிங்கிங் சிஸ்டம் கொடுத்தாச்சு. பல்குணன், பல்குணன் அப்படின்னா என்னன்னா, பங்குனி மாசத்திலே உத்திர நட்சத்திரத்திலே இவர் பிறந்திருக்கார். அதை குறிப்பிடுற வகையாக இவருக்கு பெயர் பல்குணன் அப்படின்னு ஒரு திருநாமம்.
அஞ்சாவது பெயர் இவருக்கு கிரீட்டி அப்படின்னு பேர். கிரீட்டினா என்ன அப்படின்னா, பல ராட்சசர்கள் பல அசுரர்கள் இவாளையெல்லாம் போரிலே ஜெயிச்சு, அந்த போரிலே ஜெயிச்சதுனாலே சந்தோஷப்பட்டு இந்திரன் என்ன பண்றாராம், தேவேந்திரன் ஒரு கிரீடத்தை இவருக்கு சூடுறாராம். அந்த கிரீடத்தை சூட்டுனதுனாலே இவருக்கு பெயர் கிரீட்டி அப்படின்னு பெயர். இங்கிலீஷில் படிச்செல்லாம் பொறாமைன்னு ஆயிடும். என்ன, அதாவது தமிழில் சொல்கிறோம் கிரீடி அப்படின்னா கிரீடத்தை சூட்டி கொண்டவர் அப்படின்னு பெயர். இப்போ நாமே ஒரு கண்ணாடி கண்ணுக்கு நல்லா வெளிச்சம் தெரியணுன்றதுனால கண்ணாடி போட்டுன்னு இருக்கோம். சில பேரை பார்த்தா சோடா பாட்டில் கண்ணாடின்னு கூப்பிடுவான். அது வந்து பரிகாசம் பண்ணுறது, அதெல்லாம் தப்பு. இவர் தேவேந்திரனாலே இவருக்கு கிரீடத்தை சூட்டப்பட்டதுனாலே இவருக்கு கிரீட்டின்னு பெயர். 5 பேர் பார்த்துட்டோமா? ஆறாவதாக இவருக்கு பீபத்சு அப்படின்னு ஒரு பெயர், பார்த்தன்னு ஒரு பெயர் திருநாமம். அதாவது என்னன்னா, நாம ஏதாவது ஒரு செயல் செய்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நாம ஏதாவது ஒரு செயல் செய்கிறோம், அது எல்லாராலையுமே லைக் பண்ணுவாளா அந்த செயலை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சில பேர் என்னையா வந்து பெருசாக பேச வந்துட்டான். இப்போ கூட பார்த்தேன்னா நான் உபன்யாசம்னு சொல்லிட்டு இருக்கேன், உங்களில் ஒருத்தர் சில பேர் என்னடா சரியான போர் அருவ மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருக்கானே அப்படின்னு நினச்சி பேர் இல்லையா? அது மாதிரி. ஆனால் யார்கிட்டேயும் எந்த விதமான வெறுப்பையும் சம்பாதிக்காதவன் அப்படின்னு அர்த்தம். எந்த விதமான வெறுப்பையும் சம்பாதிக்காதவன், எல்லாராலும் போற்ற கடவன், புகழ பெறுபவன் யார் அப்படின்னா இந்த பீபத்சுன்னு பேர் அதுக்கு. அதான் பார்த்தன் அப்படின்னு பேர் அவனுக்கு. பார்த்தன் எல்லாராலும் விரும்பப்படுவான். எப்படி பிரகலாதன் அப்படின்னா, பிரகலாதனுக்கு ஹிரண்ய கசிபுவோடைய பிள்ளை பிரகலாதன். பிரகலாதன் வந்து அவனுக்கு பேர் சூட்டும் விழா நடக்கும்போது அதுக்கு நாரதர் தான் பேர் வைக்கிறாராம். எல்லோராலும் விரும்பப்படுபவன் அப்படின்ற ஒரு அர்த்தத்துல இவனுக்கு பிரகலாதன் அப்படின்னு பேர் வச்சா. அது மாதிரி இந்த பீபத்சு பார்த்தன் அப்படின்றது யாருமே இவனை பார்த்தா வெறுக்க மாட்டா, இவனுடைய செய்கைகள் எல்லாமே பாராட்டக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பீபத்சு பார்த்தன் அப்படின்ற திருநாமம் ஆறாவது திருநாமத்தை நாம தெரிஞ்சுட்டோம். ஏழாவது திருநாமம் சௌயாச்சின்னு பேரு. சௌயாச்சின் அப்படின்னா என்னன்னா, சௌ அப்படின்னா அம்பு, அந்த ஒரு காண்டீபம் அப்படின்னு சொல்லக்கூடிய வில்ல வச்சுட்டு இருக்கவர் யார் அப்படின்னா இந்த அர்ஜுனன் தான். காண்டீபம் அப்படின்ற ஒரு வில், அதை வச்சுட்டு ஒரே நேரத்தில் அப்படி அப்படி அடிப்பாராம். 2 அம்பு போகுமாம். 2 அம்பு, எல்லாரும் பண்ணா ஒரு அம்பு தான் போகும். இவர் ஒரே நேரத்தில் 2 அம்புகளை பிரயோகம் பண்ணக்கூடியவர் இவர். அதனாலே சவ்யசாச்சி இவருக்கு பெயர், சவ்யாச்சின் அப்படின்னு பேர். அடுத்ததுதான் முக்கியமான பெயரை எட்டாவதான பெயரான அர்ஜுனன்ற பெயர் வருது. அர்ஜுனன், அர்ச்சு அப்படின்னா எந்த விதமான களங்கமும் இல்லாதவன், பியூரிட்டி, பியூரிட்டி, எந்த விதமான களங்கமும் இவர்கிட்ட கிடையாது அப்படின்னு அர்த்தம். அடுத்த பெயர் ஜிஷ்ணுன்னு பேர். விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் பார்த்தீங்கன்னா விஷ்ணும் ஜிஷ்ணும் மகா விஷ்ணும் பிரப விஷ்ணும் மகேஸ்வரம் கேள்விப்பட்டிருக்கல இந்த வார்த்தையை, ஜிஷ்ணு. இந்த ஜிஷ்ணு அப்படின்னா என்ன அர்த்தம்? அடக்கப்பட முடியாதவன், அடக்கப்பட முடியாதவன் இவர். அதே மாதிரி எதிரிகளை அடக்குபவன். யார் எதிரிகள் யார் இருந்தாலும் சரி அவளை அடக்கி விடக்கூடிய திறமை இவருக்கு இருக்கு. அதனால தான் இவருக்கு அர்ஜுனன்னு பெயர். அடுத்ததாக கிருஷ்ணர். இவருக்கு பாருங்க, பகவத்கீதையை சொன்ன பரமாத்மா கிருஷ்ணர் இந்த அர்ஜுனர்கிட்டே சொல்லிட்டு இருக்கார். அப்ப பாருங்க, கிருஷ்ணர் கிருஷ்ணர்கிட்டே சொல்றார் இல்லையா? நாம கண்ணாடி, நம்ம முன்னால கண்ணாடியை பார்த்தோம்னா யார் தெரியவா? இப்ப நீங்க போய் ஒரு கண்ணாடி முன்னால நிக்கிறேள் அப்படின்னா, மிரர் முன்னால நீங்க நிக்கிறேள்னா நீங்க தெரிவேளா இல்ல வேற உருவம் வருமா? அதனாலதான் நானே கிருஷ்ணன், அவரே கிருஷ்ணர். கிருஷ்ணர்ன்றது பேர் என்னன்னா யார் வச்சது இந்த பேரை, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கிருஷ்ணா அப்படின்னா கருப்புன்னு அர்த்தம். கருப்பு நிறம் கொண்ட அவருடைய அப்பா பாண்டுவாலே அவருக்கு வச்ச பேர் தான் இந்த கிருஷ்ணன்னு பேர் வச்சது. யாருன்னா அவ அப்பா வச்ச பேர் கிருஷ்ணா அப்படின்னு. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இவ்வளோ இப்படி மொத்தம் 10 பேர். இந்த 10 அப்படின்றது ஆழம் 10ன்னா ஆழ்வார்கள் சொன்ன 10, பகல் 10 ரா 10. நம்மால ஒரு கொஞ்ச நேரம் தீர்த்தமாடிட்டு ஸ்நானம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு நம்மளால அத்தனை ஸ்லோகங்கள் எல்லாம் சொல்ல முடிகிறதோ? எவ்வளோ நேரம் ஆகும்? கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம், கால் மணி நேரம், எவ்வளோ நேரம் உங்களால் பண்ண முடியும் இல்லையா? அதே இந்த 10 அர்ஜுனன் 10 அப்படின்னா அர்ஜுனனுடைய 10 செயல்களும் உங்களுக்குள்ளே வந்துடும். அர்ஜுனனுடைய 10 அத்தனையும் உங்ககிட்ட வந்துடும். ஆழ்வார்கள் சொன்ன 10ம் உங்ககிட்ட வரும். அதனால தான் இடி இடிக்கும் போது ஆழ்வார்கள் 10 அர்ஜுனன் 10, ஆழ்வார்கள் 10 அர்ஜுனன் 10ன்னு சொல்ல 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 அது என்ன ஆயிடுத்து? ஆழம் 10 அர்ஜுனன் 10, ஆழம் 10 அர்ஜுனன் 10ன்னு ஆயிடுத்து. இருக்கிறதுலேயே மகா இந்த 10க்கு மற்ற 2 பேர் யார் அப்படின்னா, ஒருத்தர் தசரதன். யாரு? ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியோட அப்பா. அவர் பார்த்தோம்னா 8 திசையிலையும் ரதத்தை செலுத்துவாராம். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடகிழக்கு, வடமேற்கு, இந்த மாதிரி அத்தனை 8 திசை இருக்கு. அடுத்தது வானம், பூமி. இந்த 10 திசையிலையுமே ரதத்தை செலுத்தக்கூடியவர். அதனால தான் அவருக்கு பெயர் தசரதன்னு பேர். இன்னொருத்தர் யார் அப்படின்னா 10 தலை கொண்டவர் ராவணன். 10. இப்போ இடி இடிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே போய் ராவணா ராவணான்னு சொன்னால் என்ன ஆகும்? சரி, யாரோ ஒரு ராட்சசன் இருக்காரு போல இருக்குன்னு ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி அம்பு தூக்கின்னு ஓடி வந்துடுவார். ஆனால் அவர் ஒரு சிவபக்தர். யாரு? ராவணன் வந்து ஒரு சிவபக்தர். அதே நேரத்திலே சிவபெருமான் மேலே அவ்வளோ ஈடுபாடு கொண்டவர் அவர். அவர்தான் இசையிலே வள்ளுவர். நல்ல ஒரு வல்லவர், திறமை வல்லமை உண்டு இவருக்கு. வீணை வாசிக்கிறதுலே அவ்வளோ ஒரு பிரியம் இவருக்கு. ஒரு சமயம் அகஸ்தியருக்கும் இந்த ராவணனுக்கும் கூட இந்த பாட்டிலே போட்டி வந்து அந்த மலை யாருடைய பாட்டுக்கு உருகுறதோ அவாதான் ஜெயிச்சா. இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பேன். அந்த மாதிரி இவர் வந்து இசையிலே வல்லமை பெற்றவர். இருந்தாலும் இந்த அர்ஜுனனுக்கு தனி சிறப்பு இருக்கு. அதனாலே உங்களுக்கு இந்த இடி வரும்போது மட்டும் இல்லை, இடி போல துயர செய்திகள் வந்தாலும், இடி வந்தால் மட்டும் ஆழம் 10 அர்ஜுனன் 10 கிடையாது. அதில் ஒரு சினிமாவில் சொல்லிட்டா ஆழம் 10 அர்ஜுனன் 10ன்னு, ஆழ்வார்கள் 10 அர்ஜுனன் 10 அப்படி நாம நினச்சுண்டா போகிறோம். ஆழ்வார்கள் 10 அர்ஜுனன் 10. நமக்கு ஏதோ ஒரு சோக ஒரு நியூஸ் வருது, ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கா, அவள் நல்லபடியாக பொழைச்சி நல்லபடியாக வரணும். ஆழ்வார்கள் 10 அர்ஜுனன் 10, ஆழ்வார்கள் 10 அர்ஜுனன் 10ன்னு இதை ஒரு கொஞ்ச நேரம் நம்ம மனசால பிரார்த்தனை பண்ணிண்டா யார் யாருக்கு நம்ம ஆத்துல யாராவதுக்கு உங்கள் குடும்பத்தில் யாராவதுக்கு உடம்பு சரியில்லாதவா யாராவது இருந்தாலும் அவளுக்கு இதை மாதிரி பிரார்த்தனை பண்ணிண்டா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு காலாகாலத்திலே கல்யாணம் ஆகும், வம்ச விருத்தி இருக்கும், எல்லாமே சந்தோஷமா நோயற்ற வாழ்க்கை வாழ்ந்து வாழ்க வையகம் வாழ்க வளமுடன்னு எல்லோரையும் சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு இந்த உபன்யாசத்தை அடியேன் இன்னைக்கு பூர்த்தி பண்ணிக்கிறோம். ஓம் நமோ நாராயணாய.